நேற்று நடந்த விமென்ஸ் வேர்ல்டு கப் cricket போட்டியில் இந்தியா வின் பண்ணியிருக்கு. சவுத் ஆப்பிரிக்காவை 52 ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருக்கு. ஃபஸ்ட்டு டாஸில் வின் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணாங்க. இந்திய ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேரும் 5 ஓவருக்கு ஸ்லோவாக தான் விளையாண்டாங்க. 5 ஓவருக்கு மேலே ரெண்டு பேரும் ஒரு ஓவருக்கு 4 ரன் அப்படிங்கிற மாதிரி 4 அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் நல்லா விளையாண்டதுனால விக்கெட்டை எடுக்க முடியாமல் திணறினாங்க south Africa team. South Africa team 18 ஓவரில் 6 பவுலர் யூஸ் பண்ணிட்டாங்க. அப்படி இருந்து அவங்களால சரியாக விக்கெட்டை எடுக்க முடியல. இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா இந்த ரெண்டு டீமே செமிஃபைனலில் யார் யாரெல்லாம் விளையாண்டாங்களோ அந்த பிளேயரோட தான் ஃபைனல்லையும் விளையாண்டாங்க. ICC women's world cup first time ஜெயிச்சிருக்காங்க. இந்தியா 50 ஓவருக்கு 7 விக்கெட் இழப்புக்கு 298 ரன் எடுத்திருந்தாங்க. ஷபாலி வர்மா 87 ரன்னு, தீப்தி சர்மா 58 ரன்னு எடுத்தாங்க. சவுத் ஆப்பிரிக்கா 299 ரன் அடித்தா வெற்றி பெறலாம். அந்த சமயத்தில் தான் சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் பேட் பிடிச்சாங்க. 101 ரன் அடித்தாங்க. நல்லா விளையாண்டாங்க. 246 ரன்னுலேயே ஆல் அவுட் ஆயிடுச்சு. இதனால் இந்தியா 52 ரன் வித்தியாசத்தில் வெற்றியும் பெற்றிருக்கு. இந்தியன் விமன்ஸ் டீமுக்கு பிரதமர் மோடி, மு.க. ஸ்டாலின் எல்லாம் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த வெற்றியை இந்தியன் cricketfans எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் செலிப்ரேட் பண்ணலாம்.